All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
இப்போ இங்கே நடந்தது வந்துட்டு கல்யாணம் பண்ணி ஒரு காஸ்க்காக ஒரு பெண்ணையாக ஏமாற்றி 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 இன்னொரு பெண். ஓகே, இதில் இன்னொரு காசு எப்படி நடக்கும் அப்படின்னா லவ் பண்ணி லவ் பண்ணி ஏமாத்துறது. இந்த மொதல் பொண்ணை பற்றி ரெண்டாவது பொண்ணுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணுவான் அவன்? அவன் என்னை வந்து ரொம்ப உருகி உருகி லவ் பண்ணுறான். ஓகே, நான் அவளுக்கு கிடைக்கலன்ற விரக்தியில் நம்ம ரெண்டு பேரையும் அவள் பிரிக்க பார்க்குறா, பிரிஞ்சு என்னை எப்படியாவது அடைஞ்சிடலான்னு அவன் நினைக்கிறா, அதனால அவள் சொல்கிறது எதையும் நீ நம்பாத. இதே ரெண்டாவது பொண்ணுக்கிட்ட போய் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி மொதல் பொண்ணு என் மேலே உயிராக இருக்கா, அவள் என்னை வந்து அடைஞ்சே தீருவேன், என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வரைக்கும் போயிட்டா, ஸோ நீ அவ எது சொன்னாலும் நம்பிடாத, நீ எது வந்தாலும் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. இதே மாதிரி 3 4 இந்த மாதிரி விஷயங்கள் போகும். இது ஒரு விதமான ரகம். ஸோ தெய்வ செயலோட வேலைகள் எப்படி இருக்குன்னா கல்யாணம் பண்ணி பண்ணி ஏமாத்துறது. ஓகே, இந்த இன்சிடென்ட் அவர் வந்து இந்த திமுகவில் 40 வயசு அவருக்கு, திமுகவில் ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளராக இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் என்ன இருக்குன்னா இந்த பொண்ணையே வந்து ரொம்ப த்ரெட்டன் பண்ணி, என்னன்னா உனக்கு யாரும் கிடையாது, நீ வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா உங்கள் அப்பா அம்மா வந்துட்டு நான் அந்த இடத்துல தீர்த்து கட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரியும், உங்கள் அப்பாவுக்கு ஆல்ரெடி 2 ஆப்ரேஷன் ஆயிருக்குல்ல, 3வது ஆப்ரேஷன் வந்துட்டு அதே கத்தி வந்து வயிற்றுல சொருவிட்டா நீ என்ன பண்ணுவ?
பாய்சன் அவனால டார்ச்சர் தாங்க முடியாத உடம்பெல்லாம் அடிச்சு என்னை கொடுமை பத்துனால நான் வந்து டேப்லெட் போட்டுக்கினேன்.
செக்ஸ் டார்ச்சர் பண்றவன் எப்படிங்க 20 பொண்ணுங்களை வந்துட்டு ஏமாத்த முடியும்? ஏதாவது ஒரு பொண்ணுக்கிட்டே அவன் மாட்டியிருப்பான்ல.
அந்த பொண்ணு ஏப்ரல் 2ஆம் தேதி மாத்திரையை சாப்பிட்டு சூசைட் பண்ணிட்டாங்க. ஓகே, ஏன் பண்ணாங்கன்றதுக்கு ரீசன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் செக்ஸ் டார்ச்சர் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்னும் நான் சொல்கிற பிரமுகர்கள் கூடலாம் நீ போய் படுக்கணும் அப்படின்னு சொன்னான்.
பெண்களை வச்சு இல்லீகலா பிஸ்னஸ் பண்றான். என்னையே அவன் போக சொன்னான். என்ன அதுக்கு தான் நான் வெளியில வந்ததே முக்காவாசி. என்னை யாருக்கோ எடுத்துன்னு போய் இது கூட வீட பார்த்தான் அந்த நைட்டு.
இவனோட டார்கெட் 5 வருஷத்துக்கு ஒரு பொண்ணு மினிமம்.
5 வருஷத்துக்கு ஒரு பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
ஆமாம், மினிமம். ஓகே, இந்த மாதிரி தான் 20 பெண்கள் அவன் ஏமாத்திருக்கான். தெய்வ செயலோட மனைவி பேர் கனிமொழி. அந்த பர்சன் அவங்க வந்து கால் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எதில் தெரியுமா வாழ்க்கையே நடத்துகிறோம், சம்பாத்தியமே வந்து இந்த மாதிரி என் புருஷன் பல பெண்களை வந்துட்டு கல்யாணம் பண்ணி எல்லாருக்கிட்டையும் அனுப்புகிறான்ல, அந்த காசில் தான் நாங்கள் வாழ்க்கை நடத்துகிறோம்.
அவங்க ஒய்ஃப் கனிமொழின்னு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி எங்க அம்மாவுக்கு சொல்றாங்க, உங்க பொண்ணை வந்து அவன் வந்து யூஸ் பண்ணது எதுக்காகனா ஊசி போட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய ஆள் கூட விடுறதுக்காக தான், அதுல இருந்து வர காசு தான் எங்களுக்கு.
இந்த ராகுல் டிஎம்கே IT wing, அந்த ஐடியில் நான் போலீஸ் கிட்ட கொடுத்த எவிடன்ஸும் மீடியா கிட்ட கொடுத்த எவிடன்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு வீடியோவாக அந்த ஐடியில் வெளியில் வந்திருக்கு. என் ஃபேஸை அவன் அதில் பிளர் பண்ணல. விக்டிமோட ஐடென்டிட்டி இந்த மீடியா நீங்கள்லாம் கூட பிளர் பண்ணி தான் போடுறீங்க அப்படின்ற மாதிரி இதையும் நான் ஜாஃபர் சித்திக் டிஎஸ்பி அவர்கள்கிட்ட சொன்னேன். சொல்லும் போது அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுங்க என்னையே திரும்ப கேட்குறாரு. நான் என்னமோ வந்து தப்பு பண்ண மாதிரி எல்லா இடத்துலையும் என்னை பற்றி இப்படி போயிட்டுருக்கு, பட் தப்பு பண்ணாமல் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான் வெளியே. போலீஸ் கிட்ட போய் கேட்டால், இல்லைம்மா நாங்கள் தேடிட்டு இருக்கோம், அவன் அப்ஸ்கேண்டு அப்ஸ்கேண்டுன்னு சொல்கிறாங்க, பட் அவன் நான் எங்கே போனாலும் வந்து நிற்கிறான், இதுக்கு பேர் தான் அப்ஸ்கேண்டா, இதுக்கு பேர் தான் தனிப்படை அமைச்சு தேடுறதா?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் Advocate Priyadharshini அவர்களிடம் பேசலாம் வாங்க. வந்தாலே ஏதோ ஒரு பெரிய விஷயம் கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு என்ன விஷயம் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
20 பெண்களை ஏமாற்றி கல்யாணம், அதுவும் கல்யாணமே பண்ணியிருக்கிறாரு. 20 பெண்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு உடந்தையா இருந்த மனைவி திமுக பிரமுகர் கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறாங்க. ஸோ 20 பெண்களை ஏமாற்றிருக்காங்க. கேட்கும் போதே அவன் அந்த ஒரு பிரேக்கப்பு அடுத்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற காலத்தில் வந்து 20 பேரை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு.
லைஃப் நொந்துரும் அதுக்குள்ள.
அதை கொஞ்சம் மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக, ஏன்னா நிறைய விஷயத்தை வந்துட்டு தெளிவாக கொண்டு போய் சேர்க்குற இடத்துல நம்ம இருக்கோம் இல்லையா? ஸோ அதில் வந்து எந்த விதமான ஒரு எக்ஸாஜரேஷன் ஃபேக்டரும் இல்லாமல் அப்புறம் அது பயாஸ்ட் ஆயிரும். ஒரு பக்கமாக எடுத்துகிட்டு போனால் இதான் இருக்குங்க, இவங்க மேலே இந்த தப்பு, இவங்க மேலே இந்த தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல இருக்கோம். ப்ளஸ் இதெல்லாம் பண்ணால் இதனால் இவங்களுக்கு இந்த தண்டனை கிடச்சிது அப்படிங்கிற போது நம்ம சொல்லும் போது தப்பு பண்ணுற சில பேருக்கும் அது கனெக்ட் ஆகலாம் இல்லையா? ஸோ நம்மளும் இந்த மாதிரி மாட்டிப்போமோ அப்படிங்கிற மாதிரி விஷயம் எல்லாமே இருக்கும். That is a reason for creating awareness அந்த இடத்துல with the facts of the கேஸ்ன்ற மாதிரி. இந்த கேஸில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் ஒரு ஒரு விதமாக ஏமாற்றுவாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி எப்படி ஏமாத்துறது அப்படின்னு நடந்திருக்கு அப்படின்னா, சில ரொம்ப குறைந்த சதவீதம் பெண்களும் இந்த விஷயத்தை திரும்ப செய்கிறாங்க. ஓகே, அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. ஓகே, இந்த கல்யாண ராணின்ற மாதிரி நேற்று ஒருத்தவங்க சிக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க சிக்கினாங்க இதே மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஆண்களை கல்யாணம் செஞ்சு அந்த மாதிரி எல்லாம்.
அதான் கல்யாண ராணி, திருச்சி சைடு எங்கேயோ.
இப்போ வந்துட்டு சென்னை டு ஊட்டி. ஓகே, முன்னாடி இருந்தவங்க வந்து வளைச்சு வளைச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க.
ஆஹா,
ஓகே, ஸோ அந்த மாதிரி பண்ணப்பட்டது. இன்னொரு விஷயம் இப்போ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே நடந்தது வந்துட்டு கல்யாணம் பண்ணி ஒரு காஸ்க்காக ஒரு பெண்ணையாக ஏமாற்றி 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 இன்னொரு பெண். ஓகே, இதில் இன்னொரு காசு எப்படி நடக்கும் அப்படின்னா, லவ் பண்ணி லவ் பண்ணி ஏமாத்துறது. பெண்கள் அந்த அளவுக்கு வந்துட்டு எமோஷ்னலி கனெக்ட் ஆயிடுறாங்க. அதுதான் வந்து சான்றா இருக்குது இது எல்லா விஷயத்துலையும். என்ன நடக்கும்னா, ஒரு ஆண் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணை லவ் பண்ணுறான்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது மூணாவது இந்த மாதிரி இருக்கானா என்ன பண்ணுவானா, ஆண்களை விட பெண்களுக்கு உண்மையாக சொல்லணும் பொசசிவ்னஸ் ஜாஸ்தி.
கண்டிப்பா.
ஓகே, அப்படி இருக்கும்போது என்ன ஆகுனா, இந்த மொதல் பொண்ணை பற்றி ரெண்டாவது பொண்ணுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணுவான் அவன்? ஏ அவள் என்னை வந்து ரொம்ப உருகி உருகி லவ் பண்ணுறான். ஓகே, நான் அவளுக்கு கிடைக்கலன்ற விரக்தியில் நம்ம ரெண்டு பேரையும் அவள் பிரிக்க பார்க்குறா, பிரிஞ்சு என்னை எப்படியாவது அடைஞ்சிடலான்னு அவன் நினைக்கிறா, அதனால அவள் சொல்கிறத எதையும் நீ நம்பாத.
ஓ, ப்ளே பண்ணிட்டாரு. அந்த பொண்ணுகிட்ட போய் வேற மாதிரி ப்ளே பண்ணிட்டாரு.
அந்த மாதிரி இதே ரெண்டாவது பொண்ணுக்கிட்ட போய் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி மொதல் பொண்ணு என் மேலே உயிராக இருக்கா, அவள் என்னை வந்து அடைஞ்சே தீருவேன், என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி வரைக்கும் போயிட்டா, ஸோ நீ அவ எதை சொன்னாலும் நம்பிடாத, நீ எது வந்தாலும் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஓகே ஓகே. ஸோ ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு அந்த பொண்ணுங்களை
இதே மாதிரி 3 4 இந்த மாதிரி விஷயங்கள் போகும். இது ஒரு விதமான ரகம். ஓகே, ஸோ இந்த ரகம், இந்த தெய்வ செயலோட ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
பேர் பயங்கரமா இருக்கேங்க, தெய்வ செயல். அவர் பயங்கரமான செயலெல்லாம்.
பண்ணுறதெல்லாம் குற்ற செயல். ஆனால் ஓகே, ஸோ தெய்வ செயலோட வேலைகள் எப்படி இருக்குன்னா, கல்யாணம் பண்ணி பண்ணி ஏமாத்துறது. ஓகே, இந்த இன்சிடென்ட் அவர் வந்து இந்த திமுகவில் 40 வயசு அவருக்கு. திமுகவில் ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளராக இருந்திருக்கார். ஓகே, கூடவே அதை வச்சு தான் இங்கே ஏன் இந்த விஷயம் இவ்வளோ பெரிய பேசும் பொருளாக நடக்குது அப்படின்னா, பொதுவாகவே பெண்கள் வெளியே வர பயப்படுறதுக்கான ரீசன் வந்துட்டு அவங்களுக்கு பேக்ரவுண்ட் இல்லைன்றது ஒன்று, ரெண்டாவது பேரண்ட் சப்போர்ட் இல்லைன்றது ஒன்று, மூணாவது வந்துட்டு ஆப்போசிட் பர்சன் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காங்கன்றது ஒன்று. ஏன்னா அவங்கள த்ரெட்டன் பண்ணி வச்சு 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 வெளில வந்து நமக்கு எதாவது ஆகிடுமா, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஆகிடுமா, இல்லை அவன் வந்து இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி பணத்தை யூஸ் பண்ணி தப்பிச்சிருவானோ, அப்புறம் நம்ம பக்கம் எல்லாமே திரும்பிடுமோ, இப்படி யோசிச்சு தான் நிறைய பெண்கள் வெளியில் வராததுக்கு காரணமாகவே இருக்குது இந்த இடத்துல. ஓகே, ஸோ இங்கேயும் அந்த பெண் அந்த மாதிரி அவனோட அதிகார பலம், அவனோட அந்த எல்லாத்தையும் யோசிச்சு தான் அந்த பெண் வந்துட்டு அந்த பெண்ணை சிக்கியிருக்காங்கன்னே சொல்லலாம் உள்ள. ஆனால் ஸ்டில் இந்த விஷயத்துலேயே அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு, ஏன் உனக்கு தெரியாதா, அவன் கல்யாணம் ஆனவனு உனக்கு தெரியாதா, அவன் நம்பி எப்படி நீ ஏமாந்த, ஏன் அவன் கூட போன, ஏன் நீ கல்யாணம் பண்ண, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் திரும்ப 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 அந்த பெண்ணை நோக்கியே வைக்கும்.
சரி, எப்படினாலுமே என்கொயரி அப்படின்னாலுமே அப்படிதானே கூப்பிட்டு இப்போ வந்து அந்த பொண்ணு எல்லா எவிடன்ஸுமே கொடுத்தாலுமே
சீங்க என்கொயரி நான் சொல்லலை, என்கொயரி நடக்கும். நான் சொல்றது ஒட்டுமொத்த சொசைட்டியுமே நான் சொல்றேன், எல்லாரையுமே நான் சொல்றேன்.
இப்போ அப்படிதானங்க இருக்கு. இப்போ வரைக்குமே அப்படிதான் இருக்கு. ஒரு பெண் போய் எல்லாத்தையும் கொடுத்து ஒரு ஆளை பிடிச்சி கொடுத்துருக்கான், அதை ஒரு திருட சிக்கிட்டான் அப்படின்னு நினைக்காம நீ என்ன பண்ணுன, நீ ஏன் அங்கே போன, நீ எதுக்கு அதை பண்ணுனன்னு சொல்லிட்டு அந்த பார்வை, சமூகத்தின் பார்வை எல்லாமே பெண்கள் மீது தான் திரும்புது.
என்கொயரி ஓகே, என்கொயரியில் கொஷின்ஸ் அப்படி தான் இருக்கும். ஏன்னா என்கொயரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதோட கம்ப்ளைனண்ட் வேலை முடிய போகிறது கிடையாது. அவங்களோட வேலையை அதுக்கப்புறம் தான் தொடங்க போகுது. எல்லா விசாரணைக்கும் ஒத்துழைக்கணும், அதுக்கான எவிடன்சஸ், சப்போர்ட்டிவான எவிடன்சஸ் எல்லாமே கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அந்த இடத்துல இருக்குது. ஸோ இங்கேயும் அந்த பர்சன், அந்த பொண்ணு வந்துட்டு இந்த ஆட்டுப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பிஏ முதலாம் ஆண்டு படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போது இன்னொன்றும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முதல்ல எப்படி இவங்களுக்குள்ள இன்ட்ரோ ஆகுது, இந்த பர்சன் எப்படி இன்ட்ரோ ஆனாரு அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்படுது. இன்னொன்று, அந்த பொண்ணு வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கும் போதே எப்படி இவங்களுக்குள்ள ஃபஸ்ட்டு வந்துட்டு பழக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல அந்த பொண்ணு வந்துட்டு இந்த இடத்துல ஆல்ரெடி டிவோர்ஸ் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி அதுக்கான டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ் இந்த இடத்துல போயிட்டுருக்கு ஆக்சுவலி. ஓகே, போயிட்டு இருக்கும் போது இந்த பர்சன் நான் அட்வொகேட்டுன்னு சொல்லி தான் அந்த பொண்ணுக்கிட்ட அறிமுகமாயிருக்காங்க.
ஓகே,
ஓகே, ஸோ அது ப்ராசஸ் போகுது. அப்போ டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருக்குன்னா, இந்த பொண்ணையே வந்து ரொம்ப த்ரெட்டன் பண்ணி, என்னென்னா உனக்கு யாரும் கிடையாது, நீ வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா உங்கள் அப்பா அம்மா வந்துட்டு நான் அந்த இடத்துல தீர்த்து கட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரியும், உங்கள் அப்பாவுக்கு ஆல்ரெடி 2 ஆப்ரேஷன் ஆயிருக்குல்ல, 3வது ஆப்ரேஷன் வந்துட்டு அதே கத்தி வந்து வயிற்றுல சொருவிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான். ஜனவரி 31, அதாவது ஜனவரி 31 ஷோலிங்கரில் இருக்க கரிக்கல் டெம்பிளில் வந்து கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு சொன்ன விஷயம் என்னென்னா, கல்யாணத்துக்கு அவங்க அப்பா அம்மா கூட போகல. ஓகே, ஒரு 3 மாதம் மார்ச் வரைக்கும் லைஃப் ரொம்ப நல்லா போச்சு. ஓகே, அதுக்கப்புறம் தான் அவன் டார்ச்சர் ஆரம்பிச்சதுன்னு அவங்க சொல்கிறாங்க. என்னென்னா, என்ன உடம்பு ஃபுல்லாக கடிச்சு வைக்கிறது, அடிக்கிறது, செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறது.
செக்ஸ் டார்ச்சர் பண்றவன் எப்படிங்க 20 பொண்ணுங்களை வந்துட்டு ஏமாத்த முடியும்?
இல்லை
ஏதாவது ஒரு பொண்ணுக்கிட்டே அவன் மாட்டியிருப்பான்ல.
அது டியூரேஷன் நான் சொல்கிறேன் எப்படி நடந்ததுன்றது. ஓகே, செக்ஸ் டார்ச்சர் பண்ணுறது, அதை தாண்டி அந்த பொண்ணு ஏப்ரல் 2ஆம் தேதி மாத்திரையை சாப்பிட்டு சூசைட் பண்ணிட்டாங்க. ஓகே, ஏன் பண்ணாங்கன்றதுக்கு ரீசன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் செக்ஸ் டார்ச்சர் பண்ணது மட்டும் இல்லாமல் இன்னும் நான் சொல்கிற பிரமுகர்கள் கூடலாம் நீ போய் படுக்கணும் அப்படின்னு சொன்னான். ஓகே, ஆமாம், இந்த அந்த தெய்வ செயல். ஓகே, அது ஒரு ரீசனாக இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஓகே, இதை தாண்டி என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அவங்க அட்மிட் ஆகிறாங்க. அந்த சூசைட் அட்டம் அப்போ ஃபஸ்ட்டு அரக்கோணம் ஜிஹெச்சில், அதுக்கப்புறம் திருவள்ளூர் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகுறாங்க. ஓகே, அட்மிட் ஆகும்போது அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட ட்ரீட்மெண்ட் முடிக்காமல் கூட கூப்பிட்டுட்டு வந்துட்டான். கூப்பிட்டுட்டு வந்து அன்றைக்கி நைட்டே செக்ஸ் டார்ச்சர் பண்ணான். சரி, பொதுவாகவே இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டாங்க கிரிட்டிக்கலாக இருக்கவங்களா, இந்த மாதிரி இருக்கவங்களா உடனே ஏஆர் போடுவாங்களே, ஏஆர் ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர் போட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க உடனே. அங்கே அவன் என்ன பண்ணியிருக்கானா, தான் ஒரு திமுக பிரமுகர், நான் லெஃப்ட் கையில் லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு ஹேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷோட டாட்டூ, உதயநிதியோட டாட்டூ, இந்த டாட்டை பாருங்க, நான் இவ்வளோ பெரிய ஆள், ஸோ இமீடியட்டாக இந்த பொண்ணை அனுப்பிதான், இது குடும்ப பிரச்சனைன்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஸோ கட்சி பேரை வச்சு இவங்க இத்தனை வேலை பார்த்துருக்கான்.
ஓகே ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெய்லி டார்ச்சர், இந்த பொண்ணு பாய்சன் கன்சியூம் பண்ணுறாங்க. கன்சியூம் பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பொண்ணுக்கு வந்து அப்போ தான் தெரிய வருது, இவன் ஆல்ரெடி மேரிடுனே அப்போ தான் அந்த பொண்ணுக்கு தெரிய வருது. ஓகே, இன்னொரு பொண்ணும் உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாங்க. அந்த பொண்ணும் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து மேரிடுன்னு லேட்டராக தான் தெரியும், இவனோட டார்கெட் 5 வருஷத்துக்கு ஒரு பொண்ணு மினிமம்.
5 வருஷத்துக்கு ஒரு பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
ஆமாம், மினிமம். ஓகே, இந்த மாதிரி தான் 20 பெண்கள் அவன் ஏமாத்திருக்கான். ஒன்று, எங்களுக்கு அவன் மேரிடுன்னு தெரியாது இந்த இடத்துல. ஓகேவா, லேட்டர் ஆன் தான் தெரியும். அப்போ நாங்கள் கேட்க போகும்போது எங்ககிட்ட அவன் சொன்ன விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, ஒன்று, இல்லை அவளால் குழந்தை பெற்று தர முடியாது, அதுக்காக நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஓகே, ரெண்டாவது அவளுக்கு மூளை வளர்ச்சி கிடையாது, அவ கூட என்னால் வாழ முடியாது, அதனால நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஸோ அடுத்த பொண்ணுங்களை தப்பா சொல்லிடுறது, இந்த பொண்ணுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கு, இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு.
ஆமாம், அதேதான் ஒய்ஃபை பற்றி இதெல்லாம் ஒரு கட்டத்தில் அவங்க ஒய்ஃபை பற்றி தெரிஞ்சு அவங்க ஒய்ஃபும் இவங்களுக்கு கால் பண்ணி மிரட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே,
கனிமொழி அவங்க ஒய்ஃப் பேர் கனிமொழி.
பேரு கனிமொழி.
இது எங்கேயோ கிளாஷ் ஆகிற மாதிரி இருக்கிறதுனால தான் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஓகே, அவங்களோட தெய்வ செயலோட மனைவி பேர் கனிமொழி. அந்த பர்சன் அவங்க வந்து கால் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த மனைவி என்ன பண்ணணும், புருஷன் அந்த மாதிரி பண்ணுறான்னு தெரிஞ்சா தொலைச்சிருவாங்களா இல்லையா? பட் இந்த மனைவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு கால் பாதிக்கப்பட்ட இவங்களுக்கு அந்த பெண்ணுக்கு 21 வயது பெண்ணுக்கு கால் பண்ணி, நாங்கள் எதில் தெரியுமா வாழ்க்கையே நடத்துகிறோம், சம்பாத்தியமே வந்து இந்த மாதிரி என் புருஷன் பல பெண்களை வந்துட்டு கல்யாணம் பண்ணி எல்லாருக்கிட்டையும் அனுப்புகிறான்ல, அந்த காசில் தான் நாங்கள் வாழ்க்கை நடத்துகிறோம். நீயும் ஒத்துழைக்கலை அப்படின்னா ஜாதி இது சொல்லி ஜாதி கலவரத்தை ஏற்படுத்துறேன்னு சொல்லி உன் பக்கம் நான் திருப்பி விட்டுருவேன் நாங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க.
சரி, இந்த மாதிரி பேசியிருக்காங்களே, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாமா? ஏதாவது கேஸ் போடலாமா?
கண்டிப்பாக எடுக்கலாம், கண்டிப்பாக
ஏன்னா யாரையாவது வந்துட்டு உன் மேல ஜாதி கலவரத்தை எடுத்துருவோம். முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கட்சி பெயர், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி பெயரை சொல்லி இவர் ஏமாத்திருக்காரு. யார் வேணாலும் யார் படத்தை வேணாலும் டாட்டு குத்திட்டு எனக்கு இவரை தெரியும் அவரை தெரியும் சொல்றான், ஒரு கட்சி பேரை சொல்லி ஏமாத்திருக்கிறார். இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி அந்த கலவரம் பண்ணிடுவோம் இந்த கலவரம் பண்ணியிருப்போம்னு ஏமாத்துறாங்க. அதோட இவர் ஏமாத்துற பொண்ணுங்களை எல்லாம் எல்லாருக்கிட்டே போவிட்டு அந்த பணத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பொண்ணுங்களை டார்ச்சர் பண்றதே தப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி பண்ற இவங்க மேல பயங்கரமா கேஸ் போடலாம்ல.
கண்டிப்பாக. ஏன்னா உடந்தையாக இருந்தாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா இந்த இடத்துல. ஸோ அதை தாண்டி என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த இடத்துல இந்த ஒரு விஷயம் இந்த விஷயத்துக்கு அப்புறம் அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்குது. அதுக்கப்புறம் இந்த பெண் வந்துட்டு 5ஆம் தேதி ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஓகே, ஏப்ரல் 5 என்னன்னா, இந்த பெண் வந்து எக்ஸாம் எழுதுறதுக்காக காலேஜ் போகிறாங்க.
என்ன?
போனப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, காருக்கு இவன் வந்து இப்போ அந்த ஒயிட் இனோவா கார் சொல்கிறாங்க. இனோவா காரில் அதில் கட்சி கொடி போட்டிருந்ததாகவும் அந்த பெண்ணை காலேஜ் கிட்ட வந்து மிரட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக ட்ரை பண்ணதாகவும் சொல்லப்படுது. ஓகே, இன்னொன்று இவங்க வந்துட்டு அவங்க அம்மா வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களையும் இது பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறது, மிரட்டி கூட்டிகிட்டு போயிடுறது.
மிரட்டி கூட்டிட்டு போயிடுது. ஓகே ஓகே.
ஓகேவா, ஸோ கூட்டிகிட்டு போயிடுறது. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த ஒயிட் கலர் இனோவா இருக்குல்ல, இந்த காரை ஏற்றி உங்கள் அப்பா அம்மாவை கொன்னுடுவேன், இன்னும் துண்டு துண்டாக வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இதெல்லாம் என்னங்க பண்றது? இல்லை எனக்கு புரியல.
இதுக்கப்புறம் அந்த பெண்ணு ரொம்ப சஃபர் ஆகி ஏப்ரல் 6ஆம் தேதி முதல்ல வந்து அரக்கோணம்ல இருக்க ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. அங்கே என்னாச்சு, ஆய்வாளர் இல்லைன்னு சொல்லி அரக்கோணம் தாலுக் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருக்காங்க.
ஓகே,
ஓகே, அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, திரும்ப ராணிப்பேட்டை எஸ்பி ஆஃபீஸ் போயிருக்காங்க, அனுப்பியிருக்காங்க. ராணிப்பேட்டை எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து திரும்ப அரக்கோணம் டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு அனுப்பியிருக்காங்க. ஓகே, ஏன்னா இது எப்படின்னா அப்படியே சுற்றி சுற்றி வந்தோடனே தான் அந்த பொண்ணு சொல்கிறாங்க, ஒரு எஃப்ஐஆர் ஏதோ பேருக்கு போட்டாங்க, ஆனால் நான் சொன்ன எந்த விஷயமும் அதில் ஆட் ஆகலை. ஓகே, அவன் என்னமோ நல்லவன்ற மாதிரி தான் அந்த எஃப்ஐஆர் இருக்குது.
இந்த விஷயம் எழுதல. ஓகே,
ஓகே, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, 10ஆம் தேதி இந்த மாதிரி எடப்பாடி அவர்களோட பிறந்தநாள் விழாக்கு அவர் அங்கே வந்தப்போ தான் அந்த சூ ரவி அவர்களை மீட் பண்ணி இந்த விஷயத்தை நான் வெளியில் சொன்னேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருப்பாங்க. ஓகே, இதுக்கப்புறம் தான் அது என்ன டேர்ன் எடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஜிபி ஆஃபீஸ். இது வரைக்கும் அந்த பொண்ணு வந்து எல்லாமே அந்த இடத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. சொல்லிட்டு இருந்துட்டு அந்த பெண் இன்னொன்றும் சொல்லியிருப்பாங்க, இவன் ஒரு சில பேர்கிட்டலாம் கூட்டிகிட்டு போய் என்னை வந்து என் மனைவி மனைவின்னு அப்பா அறிமுகப்படுத்தினா எனக்கு அப்பா அதை பற்றி புரியல, இப்போ எனக்கு அதை பற்றி புரியுதுன்னு சொல்லியிருப்பாங்க.
ஸோ மனைவின்னு சொல்றதே இது இவங்க தான் அப்படிங்கிற ஆள் காமிக்கிற மாதிரி, இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்கான். அது லேட்டராக தான்.
பேர்லாம் தான் ரொம்ப ஷாக்காக இருக்குது. அதில் அன்பில் மகேஷோட பிஏ உமா மகேஸ்வரன், ஓகே, அமைச்சர் காந்தி, அப்புறம் எம்எல்ஏ ஈஸ்வரப்பன், இவங்க பேர்லாம் அந்த பெண் சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே, சொல்லிட்டு உதயநிதி அவர்களே, தளபதி அவர்களே, உங்கள் ஆட்சியில் பெண்களுக்கு இப்படிலாம் நடக்கணுமா, நீங்கள் நீதிலாம் கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே பேசியிருப்பாங்க. சரி, இதனோட விளைவாக சனிக்கிழமை டிஜிபி ஆஃபீஸ்க்கு போகிறாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க. அங்கேயும் ப்ரெஸ் மீட் கொடுத்ததை நம்மளால் பார்க்க முடியுது. அங்கே சிபிசிஐடி ஸ்ரீநாத் அவர்கள் இருந்ததாகவும், இல்லை கண்டிப்பாக எஃப்ஐஆர் போட்டுடுறோமா நீ போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, திரும்ப நேற்று காலையில் ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, நேற்று முந்தா நேற்று காலையில் கொடுத்துருந்தாங்க. என்ன ஆகுது இந்த மாதிரி, அது விஜயலட்சுமி நேற்று காலையில் தான் கொடுத்துருந்தாங்க, 3 நாள் கழிச்சு. ஆமாம், விஜயலட்சுமின்னு ஒரு காவலர் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு காலைல 11 மணிக்கு வந்ததாக சொல்லப்படுது. வந்துட்டு ஈவினிங் 4:30 to 7:30 வரைக்கும் இந்த பெண்ணுக்கிட்ட ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்காங்க. ஓகே, அதுலேயும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஓகே
ஓகே, why because அந்த இடத்துல எனக்கு நான் சொன்னது எதுவுமே அந்த ஸ்டேட்மெண்ட்டில் எழுதலை, இன்னொன்று இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீ வெளியில் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சைன் வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஓகே, அந்த விஷயமும் அங்கே நடந்ததாக சொல்லப்படுது. ப்ளஸ் ஜாஃபர் சித்திக் டிஎஸ்பி அவர்கள் 5 மணிக்கு வீட்டுக்கு வந்தார். வரும்போது நான் அவர்கிட்ட என்ன பண்ணேன் அப்படின்னா, சார் இந்த மாதிரி 20 பெண்கள் அவன் ஏமாத்திருக்கான்னு சொன்னப்போ அந்த 20 பெண்கள் யாருன்னு லிஸ்ட் என்கிட்ட கொடுன்னு கேட்குறாரு.
ஓ,
இதை கண்டுபிடிக்கிறது அவர் வேலை தானே.
அவனுக்கு அடிக்கடி ஃபோன் வரும், எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் தெரியுது, சந்தேகம் இருக்குன்னு நான் சொல்கிறேன், கம்ப்ளீட்டாக கொண்டு வந்து நான் எப்படி கொடுக்க முடியும் லிஸ்ட்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்விசேஷன் வைக்கிறாங்க. ரெண்டாவது என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ராகுல் டிஎம்கே IT wing அந்த ஐடியில் நான் போலீஸ் கிட்ட கொடுத்த எவிடன்ஸும் மீடியா கிட்ட கொடுத்த எவிடன்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு வீடியோவாக அந்த ஐடியில் வெளியில் வந்திருக்கு. என் ஃபேஸை அவன் அதில் பிளர் பண்ணல. விக்டிமோட ஐடென்டிட்டி இந்த மீடியா நீங்கள்லாம் கூட பிளர் பண்ணி தான் போடுறீங்க அப்படின்ற மாதிரி இதையும் நான் ஜாஃபர் சித்திக் டிஎஸ்பி அவர்கள்கிட்ட சொன்னேன். சொல்லும் போது அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுன்னு என்னையே திரும்ப கேட்குறாரு. எங்கிட்ட எப்படி இருக்கும், சைபர் கிரைம் மூலியமாக எங்கேருந்து அப்லோட் பண்ணாங்க, நீங்கள் தானே சார் கண்டுபிடிக்கணும்னு நான் அந்த இடத்துல சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து நிறைய விஷயத்தில் வந்து இங்கே கதர், ஐ மீன் லிட்ரலி வந்து அது அவ்வளோ அழுக அந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா சனிக்கிழமை கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு இன்னைய வரைக்கும் ஒரு சிஎஸ்ஆர் ஒரு எஃப்ஐஆர் கூட அந்த இடத்துல போடப்படலை. காவல்துறையும் வந்து ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரி மாற்றி எடுக்கிறாங்க. ஓகே, எஃப்ஐஆர்லேயும் முன்னாடி இல்லை, எஃப்ஐஆரையும் ஆல்டர் பண்ணி கொடுக்கல. இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்பா அம்மாக்கும் என் உடல்நிலை சரியில்லை, என்னோட முழு ஐடென்டிட்டி எல்லாம் வெளியில் வந்துட்டதுனால வீட்டுக்குள்ளே ஒரு ரூம்குள்ளே அடைஞ்சிருக்க மாதிரி இருக்குது. அப்பா ஹாஸ்பிட்டல் கூட என்னால் கூட்டிகிட்டு போக முடியாத நிலைமைக்கு நான் இப்போ இருக்கேன். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நான் என்னமோ வந்து தப்பு பண்ண மாதிரி எல்லா இடத்துலையும் என்னை பற்றி இப்படி போயிட்டுருக்கு. பட் தப்பு பண்ணாமல் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான் வெளியே. போலீஸ் கிட்ட போய் கேட்டால், இல்லைம்மா நாங்கள் தேடிட்டு இருக்கோம், அவன் அப்ஸ்கேண்டுன்னு சொல்கிறாங்க. பட் அவன் நான் எங்கே போனாலும் வந்து நிற்கிறான், இதுக்கு பேர் தான் அப்ஸ்கேண்டா, இதுக்கு பேர் தான் தனிப்படை அமைச்சு தேடுறதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு அப்போ நம்மளே பார்க்க முடிஞ்சது அவங்க வாய்ஸில். ஃபஸ்ட்டு டே ஆஃப் ப்ரெஸ் மீட்டில் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. நேற்று எல்லாமே உடஞ்சிருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த பெண் சொல்கிறதும் அங்கே அதுவாக தான் இருக்குது. நான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வெளில வந்தேன். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுக்குநூறாக ஒஞ்சிச்சு எல்லாமே. எனக்கு கான்ஃபிடென்ஸே சுத்தமாக இல்லை, சுத்தமாக இல்லை.
சரி, எந்த பக்கமே புடி இல்லை.
இது எப்படி இருக்குது தெரியுமா? இப்போ இந்த பெண்ணுக்கு நடக்கிற ட்ரீட்மெண்ட் வச்சு தான் மிச்சவங்க வெளியில் வரணுமா வேணாமான்னு டிசைடாக போகுது.
கண்டிப்பா.
ஒருவேளை 20 பேர் பாதிக்கப்பட்டிருந்தாலுமே இந்த இடத்துல 2 பேர் இருக்காங்க. அப்போ இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க வெளியில் வராமல் போயிட்டா கேஸ் ஸ்ட்ராங் ஆகாதுல்ல.
ஓ, கரெக்டு தான்.
ஆமாம், இப்போது பொள்ளாச்சி கேஸாக இருக்கட்டும், காசி கேஸாக இருக்கட்டும், எல்லாமே என்ன ஆச்சு, ஏன் ஸ்ட்ராங் ஆச்சு அந்த அளவுக்கு? ரீசன் வெளியில் வந்தது.
எல்லாரும் வெளியே வந்தாங்க.
அட்லீஸ்ட் 8 பேரோட ஸ்ட்ராங்னஸ் அங்கே இருந்ததுல்ல.
ஆமா ஆமா,
காசி வழக்குலையும் பல பெண்களோட ஸ்ட்ராங்னஸ் அங்கே இருந்ததில்ல. இதுதானே ரீசனாக இருக்குது. பட் அந்த மாதிரி வரலன்னா இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கான விஷயம் இருக்குது, பட் இன்னும் நிறைய பேர் சேர்ந்து வெளியில் வந்தா, which means he's been doing this habitually. அந்த காசி மேலேயே குண்டாஸ் போட்டாங்க, இவன் மேலேயே குண்டாஸ் போடலாம்ல, ரிப்பீட்டடாக பண்ணிட்டு இருக்காங்களா அந்த விஷயத்தை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, இது எப்படி எல்லாரும் பார்க்குறாங்கன்னா மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் மாதிரி பார்க்குறாங்க. இது மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டே கிடையாது.
ம்.
ஏன்னா ஒரு கல்யாணம் ஆகுது, ஆகி இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணனா அதோட நின்று போச்சு, ஏதாவது பிரச்சனைனா மேட்ரிமோனியல் டிஸ்பியூட். இவன் ஒரு இன்டென்ஷனோட தான் எல்லாரையும் கல்யாணமே பண்ணுறான்ல இந்த இடத்துல. அப்போ இது எப்படி மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டாக வரும் இந்த இடத்துல?
கண்டிப்பா. இதுல ஒரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு பெரிய கட்சியவே அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம அட்வொகேட் அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட்ஸையுமே வந்துட்டு
இந்த பெண் இன்னொன்றும் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. என்னன்னா, நடுவில் எனக்கு அட்வொகேட்ஸ்னு ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்தாங்க, 30,000 ரூபாய் என்கிட்ட ஃபீஸ் வாங்கினா நான் கொடுத்த நம்பி கடைசியில் அவங்களும் அவன் செட் பண்ண ஆளுங்க தான் கடைசியில் அப்படின்னும் அந்த பெண் சொல்லியிருப்பாங்க.
ஓகே ஓகே.
ஸோ எந்த சைடு பார்த்தாலும் பாதிப்பு பெண்களுக்கு தான், பெண்ணுக்கு தான் அப்படிங்கிறதே இந்த விஷயம் மூலமா, அந்த பொண்ணு சொன்ன வார்த்தைகள் மூலமா.
ஏன்னா அந்த பெண் வந்து எவிடன்ஸும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா என்கிட்ட அவன் மிரட்டின ஆடியோஸ்லாம் இருக்குது. அவன் மிஞ்சி போனால் அவன் என்ன சொல்கிறான், என்ன ரிமாண்ட் பண்ணுவியா பண்ணி கொஞ்சம் சிரிக்கிறான் அவன், உன்னால் என்னை ஒன்றுமே பண்ண முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது, கட்சி பலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தான் இங்கே இருந்ததாக தான் தகவல் இருக்குது இந்த இடத்துல.
கண்டிப்பாக இதுக்கப்புறம் இந்த கேஸில் என்ன நடக்குதுன்னு வந்து காத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.